எனக்கு எந்த நேர்த்தி கடனும் கிடையாது. மொட்டை போடுவதற்காக நான் வரவில்லை. பரீட்சையில பாஸ்போர்டு முருகா என்று கேட்பதற்கு வரவில்லை. தேர்தலில் நிறைய இடங்களை எனக்கு வாங்கித்தா என்று கேட்க வரவில்லை. அல்லது அமைச்சர் பதவி, துணை முதலமைச்சர் பதவி அல்லது முதலமைச்சர் பதவி வேண்டும் என்று கேட்பதற்கு நான் வரவில்லை. எமது முன்னோர்கள் வாழ்ந்த இடம் அது, அதை பார்க்க வந்தேன். ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னர் பிறந்தவர் போகர் என்று அங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். ஐயன் திருவள்ளுவன் கூட இரண்டாயிரம் ஆண்டுகள் தான். ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னால் பிறந்த ஒருவர் இந்த மலையிலே வந்து, அப்போதெல்லாம் இந்த விஞ்சி கிடையாது, ரோப் கார் கிடையாது. எப்படி இதற்கு படி அமைத்தார்கள், எப்படி அவ்வளவு உயரத்திலே போய் கோயில் கட்டினார், எப்படி முருகனுக்கு அவர் சிலை அமைத்தார், இதுவெல்லாம் நமக்கு வியப்பை தருகிற வரலாறு. இது புராண கதைகள் அல்ல, வரலாறு. போகர் வாழ்ந்தார், இங்கே உயிரோடு சமாதியானார் என்பதும் வரலாறு. நம்மள மாதிரி சராசரி மனிதர் அவர் சாகல, அப்படி அவரே விரும்பி சமாதி ஆயிட்டார். அதான் மூச்சை உள்ளுக்கு கொண்டு போய் உச்சியில வைத்து மூச்சை நிறுத்திடுறது, அதான் ஜீவ சமாதி. காற்று வெளியே போகாது. நம்மள மாதிரி சராசரி மனிதர்கள் செத்தா உடம்புல இருக்கிற காத்து போயிடும். காத்து நின்று போச்சுன்னா வெளியே போச்சுன்னு அர்த்தம். வெளியே போயிருச்சுன்னா உயிர் போயிருச்சுன்னு அர்த்தம். நம்ம நாம ஆமா இறந்தா காற்று வெளியே போயிடும், உடல்ல இருக்காது, அந்த மூச்சு காற்று இருக்காது. சித்தர் மாதிரியான ஆட்கள் மூச்சு காற்றை வெளியே விடாமல் அதே நேரத்தில்